வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாந்தி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து Dorn Therapy படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்களோட கருத்துக்களை கேட்போம். வணக்கம்.
வணக்கங்க மேம். என்னோடய பேர் சாந்தி. நான் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். நான் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துட்டு கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனில் வந்துட்டு அக்குபஞ்சர் படித்தேன். படித்ததுலேருந்து என்னோடய ஃபேமிலியில் உள்ள எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் தான் செல்ஃபாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணதுலேருந்து எனக்கு ஒரு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவும் கொஞ்சம் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகுது. நான் என்னோடய குழந்தைகளுக்கு, ஹஸ்பண்டுக்கு, என்னோடய மாமனார் மாமியார் எல்லாத்துக்கும் நான் செல்ஃபாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் வந்துட்டு இப்போ Dorn Therapy அதுவும் நான் படிச்சிருக்கேன். இப்போ Dorn Therapy யாருக்காவது வந்து இடுப்பு வலி, முதுகு வலி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து Dorn Therapy வந்துட்டு நாங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வந்துட்டு சயாட்டிக் நரம்பு பிரச்சனை இதெல்லாம் இருக்கும், அவங்களுக்கு நான் செல்ஃபாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன். பண்ணும்போது வந்துட்டு அவங்களுக்கு அந்த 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 வலி உடனே ரிலீஃப் ஆகுது. அவங்க வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த இதை கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனை நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணி அதோட நீங்கள் வந்துட்டு நீங்கள் நல்ல முறையாக படிக்கலாம். நல்லா தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க, புரியிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதே தமிழ் படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும், எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். நீங்கள் ஈஸியாக அதை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டான எதிர்காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்துட்டு தைரியமாக நீங்கள் வந்துட்டு கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனை அணுகலாம்.
சரி, ரொம்ப நன்றி.
Thanks ma'am.
சாந்தி வந்து நிறைய விஷயங்கள் உணர்ந்து பேசினாங்க. ரொம்ப படிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நான் படிச்சிருவேனா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் ஈஸியாக படிச்சிடலாம்ப்பா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சு நமக்கு வந்து ஓரளவுக்கு அதை புரிஞ்சுக்கிற நாலேஜ் இருந்தாலே போதும், படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் படிச்சுட்டு அக்குபஞ்சர் படித்தாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு, அப்புறம் அவங்க வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுத்தப்போ ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த தெரப்பியில் ஜாயின் பண்ணி Dorn Therapy படிச்சுட்டு அந்த பேக் பெயின் எல்லாம் கூட சரி பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாப்புல. ரொம்ப எளிமையாக இருக்கும், இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. அதனால் தைரியமாக நம்ம அப்ளை பண்ண முடியும். யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவ முறைகள் தான் இந்த அக்குபஞ்சர் எல்லாமே. அப்போ வந்து அதெல்லாம் பண்ணும்போது அருமையாக சரியாகும். இந்த Dorn Therapy அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம முதுகு தண்டுவட எலும்புகளை வந்து அலைன் பண்ணுறது தான். எப்படி ஒரு கட்டடத்துக்கு இரும்பு கம்பி ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் நம்மளோட முதுகு தண்டுவடம். அப்போ முதுகு தண்டுவடத்தில் இருக்கிற அந்த எலும்புகள் வந்து நல்ல உறுதியாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து உடம்பே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த Dorn Therapy பண்ணும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லா வலிகளும் சரியாகும். அதோட உள்ளே இருக்கிற ஆர்கன் எல்லாமே எனர்ஜியாக ஆரம்பிக்கும். அதாவது நம்ம முன்னாடி கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு, வயிறு பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வேறு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான மருத்துவம் இந்த Dorn Therapy. இது படித்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு வந்து கிளாஸஸ் படிக்கணும்னா இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் எலும்புகள் உறுதியாகிறதுக்கு உண்டான உணவுகள் சொல்லித்தரோம். உளுந்து வந்து சமையலில் சேர்த்துக்கணும். அதோட கருப்பட்டி, பால், தயிர், அப்புறம் பிரண்டை சட்னி, இந்த மாதிரியெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எலும்புகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதோட வந்து சிறுதானியங்கள், ராகி, இதுலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து நிறையவே இருக்குது. இதெல்லாம் ரெகுலராக அதிகமாக எடுத்துக்கங்க. சிறுதானியங்கள் பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து கார்போஹைட்ரேட்டை மெதுவாக தான் ரிலீஸ் பண்ணும். இப்போ அரிசின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபாஸ்ட்டாக வந்து ரிலீஸ் பண்ணும் கார்போஹைட்ரேட்டை. அப்போ வந்து நமக்கு ஒபிசிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடும். ஆனால் சிறுதானியங்கள் அதிகமாக உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். உடம்பு வந்து நீட்டாக ஸ்லிம் ஆக ஆரம்பிச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு வந்து நமக்கு கால்சியம் வந்து நிறையவே கிடைக்கும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் இருக்குது. இதில் acupuncture, Dorn therapy, yoga, cupping therapy, Sujok therapy, அப்புறம் seedtherapy, இந்த மாதிரி நிறைய நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். ரொம்பவே அருமையாக சரியாகும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
வணக்கம்.